இந்த நாடு, நாட்டுடைய மக்கள் தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு சந்திஸ்தானத்தில் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழலிலே தான் ஒரு தேர்தலை நாட்டுடைய நாட்டை எதிர்காலத்தை கொண்டு நடத்துவோம், நாட்டை மக்கள் செல்வம் பளிக்கும் நாடாக மாற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவேற்று அதிகார நாற்காலிக்காக போட்டி போடுகின்ற ஒரு தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் நாங்கள் மக்கள் என்ன செய்ய வேண்டும், மக்கள் முன் இருக்கக்கூடிய தெரிவு எது என்பதை சொல்வதற்காகவும் அதனை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்காகவும் மக்கள் போராட்ட முன்னணியாக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். இந்த நிலையில்தான் மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் எங்கள் முன் இருக்கின்ற போது மக்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த நாடு வாழ முடியாத ஒரு நாடாக, வங்குரோத்து நாடாக, இந்த நாட்டை விட்டு எப்போது ஓடுவோம் என்று இளம் தலைமுறையினர் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்ற போது இதற்கான காரணம் என்ன, ஏன் நாங்கள் இங்கு வந்து நிற்கின்றோம் என்பதை ஒரு தரம் சிந்தித்து பார்க்க வேண்டிய, திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழலிலே நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், பிரித்தானியருடைய ஆட்சி காலம் நிறைவு பெற்று எழுபத்தி ஆறு ஆண்டுகள் இந்த நாடு நாட்டுடைய சிங்கள தலைவர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஆளும் வர்க்கம் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நாட்டுடைய சிங்கள மக்களுக்கான தலைவர்கள், நாட்டுடைய சிங்கள மக்களுக்கான மீட்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள். மறுபுறத்திலே என்ன நடந்திருக்கிறது? இந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே எங்களுடைய தேசிய பொருளாதாரம் எங்கே சென்றிருக்கிறது? உலக நாட்டுக்கு ஏற்ப ஏற்றுமதி செய்வது அளவுக்கு தகுதி பெற்றிருந்த நெல் உற்பத்தி எங்கே சென்றிருக்கிறது? ஒரு காலத்திலே ஆடை உற்பத்தியிலே மேலோங்கி இருந்த எங்களுடைய உற்பத்தி துறை எங்கே சென்றிருக்கிறது? உலகத்துக்கே தேயிலையை கொடுத்து சிலோன் டீ என்ற அடையாளத்தோடு இலங்கை நாட்டுக்கு அடையாளம் தந்த தேயிலை உற்பத்தி எங்கே சென்றிருக்கிறது? மறுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் கொண்டு வந்த திறந்த பொருளாதாரம் நாட்டுடைய சகல சுய பொருளாதாரத்தையும் சிதைத்து இன்று அரிசிக்காக மாத்திரமல்ல, மரக்கறிக்காகவும் பழங்களுக்காகவும் நாங்கள் உற்பத்தி செய்கின்ற ஒவ்வொரு பொருளுக்காகவும் உலக நாடுகளில் கையேந்துகின்ற பிச்சைக்கார நாடாக இந்த நாடை மாற்றிருக்கின்ற பொருளாதாரத்தை எங்களுக்கு தந்துவிட்டு செல்கிறார்கள். மறுபுறத்திலே அந்த ஜே ஆர் ஜெயவர்தன தன்னுடைய திறந்த பொருளாதார கொள்கையை, உலகமயமாக்கல் நிகழ்ச்சி நிரலை, அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய நிகழ்ச்சி நிரலை, இந்திய சீன மேலாதி பிராந்திய மேலாதிக்கத்தின் நிகழ்ச்சி நிரலை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தங்களுடைய சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இந்த நாட்டிலே பேரினவாதத்தை, இனவாதத்தை தூண்டி அந்த இனவாதம் முப்பது வருட யுத்தமாக நாட்டுடைய தமிழ் சிங்கள இளைஞர்களை கொண்டு குவித்த யுத்தமாக மாற்றி யுத்த சுடுகாடாக மாற்றிய ஒரு வரலாற்றை படைத்துவிட்டு சென்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை முடித்து விட்டதாக இந்த மண்ணின் மீட்பராக வந்து பாச்சோராக்கி கொண்டாடுகின்ற அளவுக்கு இனவாதத்தை நாட்டிலே விஷமாக தூண்டிவிட்டு சென்றிருந்தார். அங்கே லட்சம் லட்ச மக்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது இந்த மக்கள் தெற்கிலே சாதாரண கிராமங்களில் சென்ற இளைஞர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது அதை தன்னுடைய வெற்றியாக கொண்டாடிய ஒரு இனவாத விஷத்தை நாட்டுக்கு தந்துவிட்டு சென்றிருந்தார். அதன் தொடர்ச்சியாக என்ன நடந்தது? அது ஒரு நாட்டுடைய இனவாதம் முடிந்து விட்டதா? இனவாத பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதா? மறுபுறத்திலே மறுபுறத்திலே நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம் மக்கள் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டார்கள். வத கொத்து, வத பேத், வத ஹெந்தும் சொல்லி முஸ்லிம் மக்களை ஓரம் கட்டி அந்த மக்களை துன்பப்படுத்தி அவர்களை துரோகிகளாக்கி நாட்டிலிருந்து வேட்டி அடிப்பதற்கு இன்னொரு இனம் இனவாதம் தூண்டப்பட்டது மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச அந்த ஆட்சி அதிகாரத்தினால். எனவே இந்த இனவாதம் மறுபுறத்தில் என்ன செய்தது? எங்களுடைய பொருளாதாரத்தை, எங்களுடைய உற்பத்தியை, எங்களுக்கு தெரியும், தெற்கில் வடக்கிலே சிறுதானிய உற்பத்திக்கு பெயர் போன என்று சகோதரர் பேசும்போது கூறினார். கவுப்பி, பயறு போன்ற விட போசணையான உணவுகளுக்கு இன்று வரி விதிப்பு நூ நூற்றுக்கு நூறு வீதத்துக்கு மேல் வரி விதிப்பு செய்ததனால் தான் எங்களுடைய மந்த போசனம் அதிகரித்திருக்கிறது. இந்த சிறுதானிய உற்பத்தியுடைய விளை நிலமாக இருந்த வன்னி பெரு நிலப்பரப்பு, வடக்கு நிலப்பரப்பு, கிழக்கு நிலப்பரப்பு இன்று காடுகளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தத்தின் விளைவாக அந்த நிலங்கள் பறிக்கப்பட்டு இன்று பல்தேசிய கம்பெனிகளுக்கு தாரை வார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே நான் மறுபுறத்திலே இந்த ரெண்டு தேசிய இனங்கள் துன்பப்பட்டு படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த சூழலில் தான் மலையக மக்கள் என்ற இன்னொரு தேசிய இனம் பொருளாதார ரீதியாகவும் இன ரீதியாகவும் சுரண்டுகின்ற, துன்பப்படுத்துகின்ற, அடிமைப்படுத்துகின்ற ஒரு வேலை திட்டத்தை கடந்த இருநூறு வருடங்களாக இருநூறு வருடங்களாக நாட்டிலே வாழ்கின்ற இந்த நாட்டுக்கு அடையாளத்தை தேடி தந்த சிலோன் டீ என்ற பெயரிலே இந்த நாட்டுக்கு உலக நாடுகளிலே அடையாளத்தை தேடி தந்த மலையக மக்கள் இருநூறு வருடங்களாக விலாசம் இல்லாதவர்களாக, சொந்த காணி வீடு இல்லாதவர்களாக, உழைக்கின்ற உழைப்புக்கு சம்பளம் சரியாக கிடைக்காதவர்களாக, மொழி உரிமையற்றவர்களாக, தொழில் உரிமையற்றவர்களாக வாழுகின்ற ஒரு தேசமாக இந்த தேசத்தை மாற்றி வைத்த இந்த பேரினவாத ஆளும் வர்க்கம் என்பதை நாங்கள் நினைவு கூற வேண்டும். இந்த சூழலிலே தான் அதுவரை காலம் இந்த எல்லா துன் ஆளும் வர்க்கத்துடைய எல்லா நடவடிக்கைகளும், இவர்கள் எல்லா ஆயுதங்களும், இவர்கள் குண்டப்படையும், இவருடைய ஆயுதப்படையும் தமிழ், முஸ்லீம், மலையக மக்களுக்கு எதிரானது என்று நினைத்துக் கொண்டிருந்த சூழலிலே தான் அந்த ஆயுதம் இந்த பக்கம் மறுபக்கம் திரும்பி இயங்க துவங்கியது. அதுதான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளுக்கு பின் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார நெருக்கடி என்பது முழு நாட்டையும் ஆக்கிரமித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறுதியிலே நாட்டிலே போலிங் யுகம் தொடங்கிய போது, பட்டினிக்கு மக்கள் தள்ளப்பட்ட போது, கேஸ் இல்லாமல் பெட்ரோல் இல்லாமல் மக்கள் வீதியிலே சாக வேண்டிய சூழல் ஏற்பட்ட போது, தெற்கிலே இளைஞர்கள், தெற்கிலே முற்போக்குவாதிகள், தெற்கிலே இருக்கக்கூடிய அரசியல் செயற்பாட்டாளர்கள் மக்களை வீதிக்கு இறக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாட்டுடைய இலவச கல்வி அளிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சைட்டம் தனியார் பல்கலைக்கழக வேலை திட்டத்துக்கு எதிராக தொடங்கிய அந்த இளைஞர்கள் போராட்டம் ஆசிரியர்கள் போராட்டமாக, விவசாயிகளுடைய போராட்டமாக, மின்சார ஊழியர்களுடைய போராட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக முறிவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலிமுகத்திடல் போராட்டமாக லட்ச லட்ச மக்கள், எந்த மக்கள் அறுபத்தி ஒன்பது லட்சத்துக்கு மேல் வாக்களித்து நாட்டுடைய மீட்பராக, நாட்டுடைய சிங்கள மக்களுடைய அரசராக கொண்டாடப்பட்ட கோத்தபாய ராஜபக்ச அவர்களை விரட்டி அடிக்கின்ற போராட்டம் நாட்டிலே ஒரு முற்போக்கான முன்மாதிரியான உலகம் முழுவதற்கும் வழி சொல்லக்கூடிய ஒரு போராட்டமாக முகிழ்ந்திருந்தது. அந்த போராட்டம் எதை கேட்டது? அந்த போராட்டம் உண்மையிலே இந்த நாட்டை நாசப்படுத்திய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. இருபத்தி இரண்டு வருடங்கள் திருத்தி திருத்தி ஓட்டையாக்கப்பட்ட நாட்டுடைய அரசியல் அமைப்பு தூக்கி எறியப்பட்டு மக்களுக்கான, மக்கள் சார்பான நாட்டில் வாழக்கூடிய அனைத்து தேசிய இனங்களும் ஒருமைப்பாட்டோடும் இளமையோடும் வாழக்கூடிய ஒரு மக்கள் சார்பு அரசியல் அமைப்பு தேவை என்பதை வலியுறுத்தியது. அது மாத்திரமல்லாமல் நாட்டிலே சாதாரண மக்கள் வயிற்றடித்து அவர்களுடைய உழைப்பிலே சுரண்டி வரி என்ற பெயரிலே உழைக்கும் மக்களை சுரண்டுகின்ற அந்த வரி கொள்கைக்கு மாறாக இந்த நாட்டிலே பணக்காரர்களும் பல்தேசிய கம்பெனிகளும் லாபம் உழைக்கின்ற, லாபத்தை கொட்டி குவிக்கின்ற அந்த வரி வரி வரிமுறைக்கு எதிராக மாறான சாதாரண மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய, சாதாரண மக்கள் உழைப்புக்கு சரியான ஊதியம் கிடைக்கக்கூடிய, சாதாரண மக்கள் மூன்று வேளை உண்டு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு பொருளாதார நிலைமை உருவாக்கக்கூடிய வரி கொள்கையையும் பொருளாதார வேலை திட்டத்தையும் அந்த போராட்டம் வேண்டி நின்றது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்ற பெயரிலே இன்று நாசப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு மாறாக மக்கள் தலைமையேற்கின்ற, மக்களுக்கு அதிகாரத்தை கொண்டு வருகின்ற, மக்கள் தங்களுடைய அபிலாஷைகளை தாங்களே தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய மக்கள் அதிகாரத்தை கொண்ட மக்கள் சபைகளை அந்த கோரிக்கைகள் வேண்டுகின்றன. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை இந்த நான் ஏற்கனவே கூறிய இந்த ஓட்டை விழுந்த சிதைந்து போன பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய அந்த ஓட்டையை பயன்படுத்திக் கொண்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட வெல்ல முடியாமல் தோற்கடிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டில் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி நாற்காலியிலே வந்து பின் கதவு வழியாக வந்து அமர்ந்து கொண்டு, நான் தான் இந்த நாட்டை மீட்கப் போகின்றேன், நான் தான் நாட்டுடைய இரண்டாவது மீட்பர், நான் ஐஎம்எஃபிலே கடன் பெறுவேன், நான் உலக நாடுகள் முழுவதும் செல்வாக்கு பெற்றேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த நாற்காலியில் வந்து என்ன செய்தார்?
ஐஎம்எஃப்பிடம் போய் மண்டியிட்டு அதுவரை எண்பது பில்லியனாக இருந்த எண்பது பில்லியன் டாலர்களாக இருந்த கடனை இன்று நூறு நூற்றி பத்து டாலர் பில்லியன்களாக மாற்றி ஐஎம்எஃப் சொன்ன ஒவ்வொரு நிபந்தனைகளுக்கும் அடிபணிந்து நாட்டுடைய வரியை பதினெட்டு சதவீதமாக உயர்த்தி நாட்டுடைய அரசு ஊழியர்களுடைய சலுகைகளை இல்லாதொழித்து நாட்டுடைய இலவச கல்வியை சீரழித்து நாட்டுடைய சுகாதாரத்தை சீரழித்து மக்கள் சார் நலன் சார்ந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் இல்லாதொழித்து இறுதியாக ஒவ்வொரு நாளும் உழைக்கின்ற சாதாரண தொழிலாளருடைய இடிஎஃப் இபிஎஃப் வட்டியை கூட குறைக்கின்ற அளவுக்கு மோசமான ஒரு பொருளாதார நிகழ்ச்சிகளை முன்னெடுத்தது ஊடாக இன்று போலிங் இல்லை, பட்டினி இல்லை, நாடு நன்றாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சூழ்நிலை தான் இன்று ஏறத்தாழ எழுபது லட்சம் பேர் ஒவ்வொரு வே ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் சாக கிடக்கின்ற ஒரு நாடாக அந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தி ஆறு வீதமான பிள்ளைகள், நான்கு பிள்ளைகளில் ஒரு பிள்ளை மந்த போசனம் உள்ள பிள்ளையாக மாறுகின்ற நாடாக இந்த நாடு மாறி இருக்கிறது. இன்று பாடசாலைக்கு செல்கின்ற பிள்ளைகளிலே தங்களுடைய பாடசாலை செலவை சமாளிக்க முடியாமல் முப்பது வீதத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் தன்னுடைய பாடசாலை கல்வியை விட்டு விலகி கூலியர்களாக கடைகளில் வேலை செய்யக்கூடிய நகரங்களில் செல்லக்கூடிய சூழலுக்கு நாடு மாறியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மூத்தவர்கள், நோய்களுக்கு ஆட்பட்ட பெரியோர்கள் வைத்தியசாலைகளிலே போலிங்களிலே இன்று மருந்து இல்லாமல் வீடு வருகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு எங்களுடைய சுகாதாரம் மாறியிருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூற்றி ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாஸ்போர்ட்டை கையில் வைத்துக் கொண்டு எப்போது இந்த நாட்டை விட்டு ஓடலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக, வாழ முடியாது என்று நினைக்கின்ற ஒரு நாடாக, அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வோம் என்று தெரியாத ஒரு நாடாக, உழைக்கின்ற உழைப்புக்கு வரி என்ற பெயரில் எங்களுடைய உழைப்பெல்லாம் சுரண்டி பணக்காரர்கள் கொளுத்துக் கொண்டிருக்கின்ற சூழலில், பல்தேச கம்பெனிகள் தங்களுடைய லாபத்தை கோடி மில்லியன் பில்லியன்களாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற சூழலில், சாதாரணமாக நகரங்களிலும் தோட்டங்களிலும் கிராமங்களிலும் உழைக்கின்ற மக்கள் அன்றாட வாழ்வுக்காக அன்றாட உணவுக்காக ஏங்குகின்ற ஒரு நாடாக இந்த நாட்டை மாற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரம் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சி அதிகாரம். இந்த சூழலிலே தான் ஒரு தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் ஏறத்தாழ முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த முப்பத்தி எட்டு வேட்பாளர்களிலே பிரதானமானவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு படை, நாங்கள் தான் இந்த நாட்டை மீட்கப் போகின்றோம். ரணில் விக்ரமசிங்க சொல்கிறார், கயிற்று பாலத்திலே பாதி தூரத்தை நடந்து விட்டேன், இந்த நாட்டை போலிங்கிலிருந்து மீட்டு விட்டேன், இந்த நாட்டை பட்டினிச்சாவிலிருந்து மீட்டு விட்டேன், நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டி மேலே கொண்டு வந்து விட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரத்தை செல்வதற்கு எனக்கு அதிகாரத்தை தாருங்கள், என்னால் மட்டும்தான் முடியும், புலுவான் ஸ்ரீலங்கா என்று சொல்லி தன்னால் மட்டுமே முடியும் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இவருடைய நிகழ்ச்சி நிரல் என்ன?
ஐஎம்எஃப் நிகழ்ச்சி நிரலுக்கேற்ப ஐஎம்எஃப் நிபந்தனைகளை அவ்வாறே நடைமுறைப்படுத்தி நாட்டுடைய சாதாரண மக்கள் மீதான வரியை சுமத்தி நாட்டுடைய வளங்களை விற்று நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரழித்து இன்னும் இங்கே வந்து கையேந்திருக்கக்கூடிய பல்தேசிய கம்பெனிகளுடைய லாபத்தை கோடிக்கணக்காக அதிகரித்து அவர்களுக்கு ஒத்தாசை புரிவதுதான் ரணில் விக்ரமசிங்கவுடைய நிகழ்ச்சி நிரல். மறுபுறத்திலே அனுர சஜித் பிரேமதாச ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருந்து இந்த மக்கள் சார்பான எல்லா எதிரான சட்டங்களுக்கும் மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட எல்லாவற்றுக்கும் கையெழுத்து சாதித்து வந்த அந்த ஐக்கிய தேசிய கட்சியிலே இந்த நாட்டை திறந்த பொருளாதார கொள்கைக்கு கொண்டு வந்து இன்று குப்பை குழியாக, உலகமயமாக்கக்கூடிய குப்பை குழியாக நாடு மாறுவதற்கு காரணமாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியுடைய பிரதிநிதியாக இருந்து வந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க. அவருடைய கொள்கையிலே பெரிய மாற்றம் ஒன்றும் கிடையாது. அவரும் அதே தான் சொல்கிறார். ஐஎம்எஃபிடம் செல்ல வேண்டும், இந்தியாவிடம் செல்ல வேண்டும், உலக நாடுகளிடம் கையேந்தி தான் நாங்கள் நாட்டை பொருளாதார ரீதியாக மீட்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் தவிர அவர்களிடம் எந்த தேசிய பொருளாதார கொள்கையோ எந்த மக்கள் சார்பு வேலை திட்டமோ இல்லை என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுபுறமாக மிக முக்கியமாக இத்தனை வருடமாக சிங்கள மக்கள் மத்தியிலே தாங்கள் தான் இடதுசாரி கட்சிகள், தாங்கள் தான் மார்க்சியவாதிகள், தாங்கள் தான் உழைக்கும் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொண்டு சிவப்பு சட்டைகளை போர்த்திக் கொண்டு கிராமங்களுக்குள்ளே சென்று கிராம வீடுகளுக்குள்ளே சென்று பொய்யாக மார்க்சியத்தை மார்க்சியத்தின் பேரிலே மக்களை, உழைப்பு மக்களை, விவசாயிகளை, மீனவர்களை ஏமாற்றி வந்த ஜேவிபி இன்று என்பிபி என்ற பெயரிலே வேறொரு நிறத்திலே போர்வையை போர்த்திக் கொண்டு இதே முதலாளித்துவ நிகழ்ச்சிகளை, இதே ரணில் விக்ரமசிங்கவுடைய ஐஎம்எஃப் வேலை திட்டத்தை, இதே சஜித் பிரேமதாசுடைய இந்திய அடிமை விசுவாசத்தை முன்னெடுக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை தான் முன்னெடுத்து செல்கின்றது என்பதை கடந்த வாரம் அவருடைய கொள்கை பிரகடனம் தெளிவுபடுத்தியது. எல்லாவற்றுக்கும் மேலாக நேற்று முன் முன்தினம் இழந்த அவருடைய பொருளாதார வேலை திட்ட அறிமுகத்திலே அவர்கள் பச்சையாக தங்களுடைய மார்க்சிய முகத்திரையை கிழித்துக் கொண்டார்கள். அந்த மேடையிலே கீல்ஸ் போன்ற பல்தேசிய கம்பெனியுடைய உரிமையாளர்கள் வாடியிருந்து அமர்ந்திருந்து அவர்கள் தான் அந்த கொள்கையை அறிமுகப்படுத்துவர்களாக மாறியிருக்கின்ற ஒரு சூழலிலே தான் அங்கே ஒருவர் பேசுகின்றார், மார்க்சியம் லெனினியம் மாவோ எல்லாம் காலாவதியாகிவிட்டது, இனி நாங்கள் முன்னெடுக்கின்ற பொருளாதார கொள்கை தான் மக்களுக்கு விமோசனம் தரப்போகிறது என்று சொல்வதனூடாக இந்த நாட்டை இத்தனை வருடமாக மார்க்சியத்தின் பேரிலும் இடதுசாரியத்தின் பேரிலும் சிவப்பு நிறத்தின் பேரிலும் ஏமாற்றி வந்த ஜேவிபியினுடைய முகத்திரை கிழித்தெறியப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் இந்த முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு பேரிலே முப்பத்தி ஏழு வேட்பாளர்கள் ஒரு திசையிலே இந்த நாட்டை நாசப்படுத்துகின்ற, நாட்டுடைய உழைக்கும் மக்களை சுரண்டுகின்ற, நாட்டுடைய தேசிய இனங்களை முரண்பாட்டுக்குள் தள்ளி ஒருவரை ஒருவர் அழிக்க வைத்துக் கொண்டு ஒருவர் ஒருவரை பகையாக்கி தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய அரசியலை, தங்களுடைய ஆளும் வர்க்க நலனை முன்னெடுத்து செல்கின்ற வேலை திட்டத்தை முன்வைக்கின்ற போதுதான் மக்கள் போராட்ட முன்னணி கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக நாட்டிலே இனவாத யுத்தத்துக்கு எதிராகவும் இனவாதத்துக்கு எதிராகவும் போராடி வருகின்ற அரசியல் கட்சி. மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரித்து அந்த மக்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் சொல்ல என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சி. நாட்டிலே அண்மை காலமாக மக்கள் விரோதமாக எழுந்திருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், அது சம்பள உயர்வாக இருக்கட்டும், மின்சார சபையை விற்பதாக இருக்கட்டும், டெலிகாமை விற்பதாக இருக்கட்டும், மில்கோ நிறுவனத்தை விற்பதற்கு எதிராக இருக்கட்டும், பாராளுமன்றத்திலே கொண்டு வருகின்ற மக்கள் மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக இருக்கட்டும், அத்தனை போராட்டங்களையும் முன்னின்று நடக்கக்கூடிய முன்னிலை சோசலிச கட்சி. அதே போல சோசலிச மக்களும் என்ற மன்றம் என்ற தொழிலாளர்கள் மத்தியில் வேலை செய்யக்கூடிய அந்த அமைப்போடு இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டுக்கு ஒரு புத்தெழுச்சியை தந்த, நாட்டு மக்களுக்கு ஒரு எழுச்சி பாதையை வழிகாட்டிய காலிமுகத்திடல் போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய பல தலைமை தோழர்களை உள்ளிட்டுக் கொண்டு மக்கள் போராட்ட முன்னணியாக வெறுமனே கோஷங்களோடும் வாக்குறுதிகளோடும் மாத்திரமல்லாமல் இந்த நாட்டிலே இதுவரை இருந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், குறிப்பாக நாட்டு மக்களை பிரித்து ஆண்டு தங்களுடைய பொருளாதார அரசியல் பண்பாட்டு நலன்களை நிலைநிறுத்திக் கொண்ட தேசிய இன பிரச்சனைக்கு தமிழ், முஸ்லிம், மலையக, சிங்கள மக்கள் தேசிய இனங்களாக அங்கீகரித்து அந்த மக்களுக்கு சுயாட்சி அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வோடு நாட்டிலே இருபத்தி ரெண்டு வருட இருபத்தி ரெண்டு தடவைகள் ஓட்டை போடப்பட்ட அந்த மக்கள் விரோத அரசியலமைப்பு கிழித்தெறியப்பட்டு மக்கள் சார்பான மக்கள் அபிலாஷைகளை மக்களை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய திருப்பி அழைக்கும் அதிகாரத்தை கொண்ட மக்களுடைய அபிலாஷைகளை தாங்களே சட்ட ரீதியாக அணுகக்கூடிய புதிய மக்கள் சார்பு அரசியலமைப்பை வழிமொழிந்து மக்களுக்கான வரிக்கொள்கையை முன்மொழிந்து இன்று இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்கின்ற இந்திய மேலாதிக்கவாதம், அமெரிக்க, சீன உலக ஆதிக்கத்திலிருந்து இந்த நாட்டை மீட்பதற்கு, குறிப்பாக இந்திய அதிகார மேலாதிக்கத்திலிருந்து நாட்டை காப்பதற்கான வேலை திட்டத்தோடு இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களையும் ஒன்றிணைத்து சுபிட்சமான ஒரு ஒரு எதிர்காலத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை வேலை திட்டத்தோடு மக்கள் போராட்ட முன்னணி உங்கள் மீது வந்திருக்கிறது. எனவே தீர்மானிக்க வேண்டியது மக்கள் தான். இந்த நாட்டை எழுபத்தி ஆறு வருடங்களாக சீரழித்த அதே கொள்கைகளுக்கு பின் மக்கள் செல்ல போகிறார்களா, அல்லது மக்களை மக் அபிலாஷைகளோடு வாழக்கூடிய, இளமையோடு வாழக்கூடிய நாட்டிலே அனைத்து தேசிய இனங்களும் சமூ சுமூகமாக சமத்துவத்தோடும் வாழக்கூடிய, இளமையோடு வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்பதற்கான வேலை திட்டத்திலே இணைய போகிறீர்களா என்பது மக்கள் மத்தியிலே இருக்கிறது. நாங்கள் இந்த வேலை திட்டத்திலே மிக உறுதியாக ஒன்றை கூறுகின்றோம். இந்த அனைத்து நெருக்கடிகளுக்கும் தீர்வு என்பது நாளை வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலோ தேர்தல் வெற்றியோ அல்ல. நீண்ட காலத்திலே நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய சோசலிச கட்டமைப்பு மாத்திரமே நாட்டுடைய அனைத்து மக்களுடைய விடுதலைக்கான வழி என்பதை சொல்லி அந்த வழிக்கு செல்வதற்கான உடனடி வேலை திட்டமாக இந்த மக்கள் கொள்கையை மக்கள் முன்வை முன்வைத்து நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களையும், விவசாயிகள், மீனவர்கள், கூலி உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள், புத்திஜீவிகள், மாணவர்கள் அனைவரையும் மக்கள் போராட்ட முன்னணியோடு இணையுங்கள். நாங்கள் முன்வைத்திருப்பது வெறும் கோரிக்கை அல்ல, இது தேர்தலுக்கு பின்னும் முன்னெடுக்கின்ற போராட்ட வழிகாட்டி. இந்த கோரிக்கைகளுக்காக மக்கள் போராட்ட முன்னணி தலைமையேற்று தொடர்ந்து மக்கள் போராட்டங்களை இந்த மண்ணிலே தொடர்ந்து முன்னெடுக்கும். அந்த போராட்டத்தோடு அனைத்து உழைக்கும் மக்களையும் கைகோர்க்குமாறு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.